இந்தியா கூட்டணியை முடக்கப் போகும் பாஜக, டெல்லியில் உருவான பகீர் திட்டம். வணக்கம் நண்பர்களே. டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆட்சியை பாஜக வீழ்த்தியிருப்பதை அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள இந்தியா கூட்டணி கட்சியினர் கொந்தளிப்பில் காணப்படுகிறார்கள். அதோடு இந்த இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் அது எப்போதோ முடிந்துவிட்டது. மம்தா பானர்ஜி எல்லாம் மக்களவைத் தேர்தலில் மட்டுமே இந்தியா கூட்டணிக்கு வருவேன், சட்டசபை தேர்தலில் எக்காரணம் கொண்டும் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று அடித்து சொல்லிவிட்டார். இதே போன்றுதான் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அகிலேஷ் யாதவும் மகாராஷ்டிராவில் உள்ள சிவசேனாவும் காங்கிரஸ் கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் கடந்த மக்களவைத் தேர்தலில் டெல்லியில் காங்கிரசுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு தொகுதியில் கூட வெற்றி கிடைக்காததால் சட்டமன்ற தேர்தலில் அவர் தனித்து போட்டியிட்டார். ஆனால் இந்த முறை 22 தொகுதிகளில் வெற்றி பெற்ற போதும் ஆட்சியை இழந்திருக்கிறார். அதே சமயம் காங்கிரஸ் கட்சியால் டெல்லியில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை. இந்த நேரத்தில்தான் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினரும் விடுதலை சிறுத்தை கட்சியினரும் டெல்லியில் காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் இணைந்து போட்டியிட்டு இருந்தால் பாஜகவினால் ஆட்சியை பிடிக்க முடிந்திருக்காது, நீங்கள் கூட்டணி வைக்காததே தோல்விக்கு காரணமாயிற்று என்று தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். இவர்களில் thirumavalavan ரொம்பவே ஆதங்கப்பட்டு வருகிறார். அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஆட்சியை அகற்ற பாஜக அனைத்து பலத்தையும் பயன்படுத்தி இருக்கிறது. அவரை புதிய மதுபான கொள்ளை வழக்கில் கைது செய்தது மட்டுமின்றி சிறையில் அடைப்பதற்கும் அரசியல் சாசன அமர்வு அளித்த தீர்ப்பை ரத்து செய்வதற்கு உடனடியாக சட்ட திருத்தம் கொண்டு வந்தது பாஜக அரசு. ஆனால் இதற்கு காங்கிரஸ் கட்சி பெரிதாக எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தங்களிடம் இருந்த டெல்லி, பஞ்சாப் போன்ற மாநிலங்களை ஆம் ஆத்மி கைப்பற்றி விட்டதால் அவர்கள் மீது காங்கிரஸ் கட்சி கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்தியா கூட்டணியில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இருந்த போதும் பொருந்தாத கூட்டணியாகவே இருந்து வருகிறது. இப்படி ஒருவருக்கொருவர் ஈகோ பார்த்து கொண்டு ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் தொடர்ந்து நமக்கு தோல்விதான் கிடைக்கும். டெல்லியில் கெஜ்ரிவால் 13 தொகுதிகளில் தோல்வி அடைவதற்கு காங்கிரஸ் கட்சியே காரணமாகி இருக்கிறது. அந்த வகையில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியை பிடிப்பதற்கு காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்திருந்தால் டெல்லியை இழந்திருக்க மாட்டோம். அதனால் இந்தியா கூட்டணி கட்சிகள் உடனடியாக ஒன்று கூடி அடுத்த கட்ட ஆலோசனையில் ஈடுபட வேண்டும் என்று கூறியிருக்கும் thirumavalavan கூறியிருக்கும் இன்னொரு கருத்து தான் பாஜகவினருக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், modi யின் அராஜக ஆட்சியிலிருந்து இந்தியா கூட்டணி தான் இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவார்கள் என்று இந்திய மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதனால் இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இந்தியா கூட்டணிக்கு உள்ளது என்பதை உணர்ந்து இந்தியா கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதையடுத்து பாஜகவின் IT wing வெளியிட்டுள்ள செய்தியில், இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்தியா மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்து வருகிறார்கள். modi என்கிற ஒருவரை எதிர்க்க 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு பாஜக இந்தியாவில் வலுவான கட்சியாக இருக்கிறது. காரணம், அதிகப்படியான மக்கள் பாஜகவுக்கு வாக்களித்து வருகிறார்கள். modi தான் இந்த நாட்டையும் மக்களையும் பாதுகாப்பார், நாட்டு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்வார் என்று மக்கள் நம்புகிறார்கள். அதனால்தான் நீங்கள் 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்தும் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. குறிப்பாக காங்கிரசும் திமுகவும் ஆட்சியில் இருந்தபோதுதான் இந்தியாவுக்கு சொந்தமான கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். இப்படி திமுக காங்கிரஸ் ஆட்சியில்தான் இந்த நாட்டுக்கு கேடு வந்திருக்கிறது. modi ஆட்சியில் இந்தியா நல்ல பாதுகாப்பாக தான் இருக்கிறது. அதனால் இந்தியா கூட்டணி என்று கொள்ளைக்கார கூட்டத்திடமிருந்து இந்த நாட்டை பாதுகாக்கவே இந்திய மக்கள் modi க்கு வாக்களித்து வருகிறார்கள் என்று கூறியுள்ள பாஜக IT wing, திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளும் ஒரே கொள்கை கொண்டவர்கள் என்று கூறுகிறார் thirumavalavan. அப்படியென்றால் ஒரே கொள்கை கொண்ட நீங்கள் எதற்காக தனித்தனி கட்சிகளாக வைத்திருக்கிறீர்கள்? அனைத்து கட்சிகளையும் ஒரே கட்சியாக இணைத்துவிட வேண்டியதுதானே? உங்களுக்கிடையே தான் ஈகோ கிடையாதே, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை நிறைய உள்ளதே. அதனால் இந்தியா கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளுக்கு பாடம் நடத்துவதை விட இதை thirumavalavan போன்றவர்கள் முதலில் செய்து காட்ட வேண்டும். சாதி கட்சி நடத்தி மக்களை துண்டாடும் நீங்கள் எல்லாம் இந்த சமூகத்தை பிடித்த பீடைகள். இப்படிப்பட்ட உங்களுக்கு பாஜகவையும் பிரதமர் modi யையும் விமர்சிக்க எந்த ஒரு தகுதியும் இல்லை என்று பாஜகவின் IT wing ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. அடுத்த செய்தி, உதயநிதியை குறிவைக்கும் டெல்லி, அறிவாலயத்தை ஆட்டம் காண வைத்த பகீர் செய்தி. டெல்லியில் ஆம் ஆத்மி தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வந்தபோது புதிய மதுபான கொள்கை வழக்கில் அம்மாநிலத்தின் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா மற்றும் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதேபோன்று தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவின் மகள் கவிதாவும் இதே புதிய மதுபான கொள்ளை வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்டார். இப்படி இந்த புதிய மதுபான வழக்கில் சிக்கிய இரண்டு மாநிலங்களை சார்ந்தவர்களும் அந்த ஊழல் காரணமாகவே தங்களது ஆட்சியை இழந்திருக்கிறார்கள். இப்படியான நிலையில் அடுத்தபடியாக டெல்லி மேலிடத்தின் கவனம் தமிழ்நாட்டின் மீது விழுந்திருக்கிறது. அமித்ஷாவை பொறுத்தவரை டெல்லியில் எப்படி ஊழலை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்து அந்த ஆட்சியை வீழ்த்தினோமோ அதே போன்று திமுகவின் ஒட்டுமொத்த ஊழலையும் அம்பலத்துக்கு கொண்டு வந்து இந்த ஆட்சியையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தயாராகிவிட்டாராம். அந்த வகையில் தற்போது திமுகவில் mk.stalin பெயரளவுக்கு மட்டுமே பொம்மை முதலமைச்சராக இருக்க உதயநிதியும் சபரீசனும் தான் திரைமறைவில் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இவர்கள் இருவரும் ஆண்டுக்கு 30,000 கோடி சம்பாதிப்பதாக திமுகவின் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan பேசிய ஆடியோ வெளியானது.
அந்த வகையில் இப்போது உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிவிட்டதால் ஆண்டுக்கு அவர்கள் எத்தனை ஆயிரம் கோடி அடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, தற்போது திமுகவை அனைத்து புலனாய்வு துறைகளும் தீவிரமாக கண்காணிக்க தொடங்கிவிட்டதாம். முக்கியமாக உதயநிதி ஸ்டாலினை சுற்றி வளைக்க திட்டமிட்டுள்ளார்களாம். அவர் மீது ஏற்கனவே சில வழக்குகள் இருக்கும் நிலையில் தற்போது மிகப்பெரிய ஊழலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இவரை கையும் காலுமாக பிடித்து டெல்லி துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவை போன்று சிறையில் தள்ளுவதற்கும் அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாம். அதனால் கூடிய சீக்கிரமே தமிழ்நாட்டுக்குள் அதிரடியாக நுழையும் அமலாக்கத்துறை திமுகவின் அனைத்து முக்கிய புள்ளிகளையும் அடுத்தடுத்து தட்டி தூக்குவதோடு உதயநிதியையும் கட்டம் கட்டுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி டெல்லியை தொடர்ந்து தமிழ்நாட்டை அமித்ஷா டார்கெட் செய்துவிட்டதை அடுத்து அறிவாலய வட்டாரம் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. அடுத்த செய்தி, vijai மீது அழுகிய முட்டைகள் வீச திட்டம். ட்விட்டரில் வெளியான ஆடியோவால் தவெகவில் சலசலப்பு. நடிகர் vijai கட்சி தொடங்கி ஓராண்டு ஆகிவிட்ட நிலையில் இப்போது வரை அவர் மக்களை சந்திக்கவில்லை. தனது கடைசி படமாக ஜனநாயகன் படத்தில் நடித்து முடித்ததும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் மார்ச் மாதத்திலிருந்து அவர் சுற்றுப்பயணத்தை தொடங்குவார் என்று தமிழக வெற்றிக்கழக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இப்படியான நிலையில் தற்போது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ஆடியோ வெளியாகி இருக்கிறது. அதில் vijai March மாதத்தில் இருந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிடுகிறார். அப்படி vijai சுற்றுப்பயணம் செல்லும் போது அவர் மீது அழுகிய முட்டைகளை செல்லும் இடமெல்லாம் நாம் வீசிக்கொண்டே இருக்க வேண்டும். இதற்காக ஒரு லாரியில் அழுகிய முட்டைகளை வாங்கி அடுக்கி வைக்க வேண்டும் என்று அந்த ஆடியோவில் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். இந்த ஆடியோ சோசியல் மீடியாவில் வெளியானதை அடுத்து விஜயின் பனையூர் அலுவலகம் பதற்றமடைந்திருக்கிறது. விஜயின் சுற்றுப்பயணத்திற்கு இடையூறுகள் வரும் என்று தெரிந்தாலும் இப்போது அவருக்கு மிரட்டல் விடும் தொனியில் அவர் மீது அழுகிய முட்டை வீசுவோம் என்று ஆடியோ வெளியிட்டிருப்பதால் விஜய்க்கு இன்னும் செக்யூரிட்டியை பலப்படுத்த தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டுள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் விஜயின் ரசிகர்களும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கை அனுப்புவதற்கு பனையூர் அலுவலகம் திட்டமிட்டிருக்கிறது.
நண்பர்களே, இந்தியா கூட்டணி சேர்ந்த காங்கிரஸ், ஆம் ஆத்மி கட்சிகள் தனித்தனியே போட்டியிட்டதால் தான் டெல்லியை பாஜக கைப்பற்றிவிட்டது என்று thirumavalavan வெளியிட்ட செய்திக்கு பாஜக ஐடிவிங் கொடுத்த பதிலடி. டெல்லியை தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீது கவனத்தை திருப்பியிருக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உதயநிதியின் வழக்குகளை தூசு தட்ட ஆணை பிறப்பித்திருப்பது மற்றும் மார்ச் மாதம் முதல் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யப்போகும் vijai மீது அழுகிய முட்டைகளை வீசுவதற்கு திட்டமிட்டிருப்பதாக சிலர் வெளியிட்டுள்ள ஆடியோ குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.